இளையராஜாவே கொஞ்சம் திமிரு பிடிச்சுன்னா அதுக்கு மேலே இவங்க திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்க. ஆனால் இந்த படத்துக்கும் இந்த வர பாட்டுங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது வேறு பக்கம் இருந்தாலும். ஆனால் வந்து இவங்க கிட்டலாம் கேட்டு ஒரு வார்த்தை பேசி சொல்லியிருக்கலாம். திருப்பி இவர் போட்டு போட்டு ஏன் இவ்வளோ அசிங்கப்பட போகிறார் இளையராஜான்னு தான் தெரியல எனக்கு.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் சௌமியா மற்றும் என்னோட சக்தி சரவணன்.
வணக்கம்.
எஸ், ரொம்ப பரபரப்பா வந்து, அதாவது இவர் பாட்டுனாலே பிரச்சனை வரும் தெரிஞ்சு பண்றவங்கள என்ன சொல்றதுன்னு தான் தெரியல.
ஒரு காலத்தில் ilaiyaraaja பாட்டுன்னா அப்படியே தாலாட்டுற மாதிரி இருக்கும்.
ஒரு காலத்துல இல்ல, இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்குது.
ஆமாம், இப்போ வரையும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா நமக்கெல்லாம் அப்படிதான் இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்து பசங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் ilaiyaraaja பாட்டுனாவே ஒரு தாலாட்டு, ஒரு மென்மையான ஒரு லவ் சாங்கு. அது சோகமானாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் ilaiyaraaja பாட்டு கேட்டால் போதும், அந்த மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்.
இல்ல, அவருடைய அந்த பெப்பி நம்பர்ஸும் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஆமாம், அந்த மாதிரி ilaiyaraaja சாங் இப்போனா ilaiyaraaja எப்படின்னா திடீர்னு என் பாட்டை எவன்டா யூஸ் பண்ணுறான், உடனே அவன் மேலே ஒரு கேஸை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இளையராஜனாவே கேஸ் போடுறவர் ஆகிட்டார்.
அதுக்கு காரணம் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி பேசுன போது கூட சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்காங்க மியூசிக் டைரக்டர்ஸ். இவர் அதை விட்டு வெளியில வந்து நான் இதை தனியா ஹேண்டில் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அவரே தனித்தனியா ஒரு ஒரு வாட்டியும் கேஸ் போடுறாரு.
கேஸ் போடுற என்ன பிரச்சனை?
கேஸே அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான்.
ஆமாம், இல்லை என்ன பிரச்சனைனா இவர் வந்து என்ஓசி தயாரிப்பாளர்கிட்ட வாங்கி வச்சிருக்காரு.
தயாரிப்பாளர் இல்ல, அந்த சாங்க்கான ரைட்ஸ் எந்த கம்பெனி கிட்ட இருக்குதோ அந்த லேபிள் கிட்ட வாங்கிட்டாங்க.
இல்ல, அதுக்கு முன்னாடி என்னன்னா இப்போ மியூசிக் கம்பெனி இவர் ஃபிக்ஸ் பண்ற, இப்போ ஒரு ilaiyaraaja எனக்கு இப்போ என் படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணணும் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்றப்ப இவர் சாங்கெல்லாம் ரைட்ஸ் எழுதிக்கிறாரு. இப்போ மியூசிக் கம்பெனி இவர்கிட்ட தான் வாங்குறாங்க.
ஓகே, அந்த இது சொல்றீங்க.
ஆமா,
நான் வந்து டைரக்டா படத்தை பத்தி சொல்றேன்.
இல்ல இல்ல, மியூசிக் கம்பெனி இப்போ ilaiyaraaja சாங்னா இவர்கிட்ட இருந்து ஒரு ரைட்ஸ் வாங்குறாங்க, இவருக்கு வந்து ஷேரிங்ல கொடுக்குறாங்க.
இது வந்து லேட்டர் பீரியட்ல அந்த பிரச்சனை இல்ல, ஆனா அதுக்கு முந்தின பீரியட் தான் இப்ப அவருக்கு பிரச்சனையா அமையுது. அந்த பாட்டை.
ஆமா, இப்போ என்னன்னா அது என்ன அக்ரிமெண்ட், இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மியூசிக் கம்பெனியும் இளையராஜாவும் என்ன அக்ரிமெண்ட்ல போட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ என்னன்னா இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம குட் பேட் அக்லினா இப்போ ஒரு சாங் ilaiyaraaja சாங் ஒரு 3-4 சாங் யூஸ் பண்ணிருக்காரு.
வேற போட்டாங்க 100 கோடி அதை போட்டதுமே கோடி கோடியா இப்போ வந்து
தமிழ். அவர் உடனே 5 கோடி எனக்கு தாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காரு, வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு. சரி, இப்போ என்ன பிரச்சனைனா அவங்க வந்து என்ஓசி வாங்கிட்டேன்னு சொல்றாங்க, அவங்க மியூசிக் கம்பெனிகிட்ட வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது என்ன, நாங்கள் மியூசிக் கம்பெனிகிட்ட ஆடியோ ரைட்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்.
அவங்க கிட்ட நாங்க
ஒரு வார்த்தை ilaiyaraaja கிட்டையும் பேசிக்கலாம், சார் நான் அந்த மாதிரி மியூசிக் கம்பெனி கேட்டிருக்கேன், தெரியும்
ஏன்னா அவரை பத்தி தெரியும். போது இந்த மாதிரி வாங்கிட்டோம் சார் உங்ககிட்ட சொல்லிடுறோம்னாவது ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருந்தா அவர் ஒன்றும் சொல்லிருக்க மாட்டாரு.
ஆமா,
அது முன்னாடி கூட ஒரு கார்டு போட்டிருக்கலாம். கார்டு போடலன்னு நினைக்கிறேன். போட்டாங்களா?
போடல தான் நினைக்கிறேன். போடல.
நானும் ஃப்ரம் the beginning பார்த்தேன். இல்ல
இல்ல இல்ல, அதான் இளையராஜாவே கொஞ்சம் திமிரு பிடிச்சுன்னா அதுக்கு மேலே இவங்க திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்க. ஏன்னா அதுக்கு இன்னும் உதாரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த நாட்டுப்புற பாட்டு, அந்த பாட்டு ஒன்று வந்து கஸ்தூரிராஜா தான் அந்த அந்த பாட்டை எழுதினவர். அந்த பாட்டு ஒத்த ரூபா தார. ஆமா, அவர் தான் டைரக்டரு, அவர் தான் வந்து பாடலாசிரியர்.
அவரே வந்து
ஆனால் ஒரு வார்த்தை கூட இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பாடலாசிரியர்கிட்ட சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு நாங்கள் மியூசிக் கம்பெனிகிட்ட வாங்கிட்டேன், ஓகே ஒரு thanks sir அப்படின்னு ஒரு thanks சொல்லாமல், அவர் தான் டைரக்ஷன், அவர் தான்.
ஏன்னா படத்தினுடைய டைரக்டர் அவர் தான்.
சரி ஓகே பாட்டு எழுதினாரு, வித்துட்டாரு, ஓகே அவர் கூட பரவாயில்ல. அவர் என்னன்னா அவர் எதுவும் வெளியே சொல்லிக்கல. தெரிஞ்ச நண்பர் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏங்க என் பாட்டு யூஸ் பண்ணிருக்காங்க நல்லா இருக்கேன் பார்க்குறப்போ ஒரு வார்த்தை ஒரு thanks சொல்லியான்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டிருக்காரு நிறைய பேர்கிட்ட. அதுவும் நமக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் என்னன்னா சரி ஓகே பரவாயில்ல, அவர் பெருந்தன்மையாக விட்டுருவாருங்க. இப்போ அவர் ஒரு கேஸ் போட்டால் என்ன வருது, இந்த மாதிரி நான் அந்த பாட்டு எழுதணும், அந்த அந்த எழுத்துக்கு உரிமை நான் தான் அப்படின்னு அவர் ஒரு கேஸ் போடும்.
என் படத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்கிறீங்க இல்ல, என்னோட நான் டைரக்ட் பண்ண படம் I think ப்ரொடியூசரும் அவர் தான் நினைக்கிறேன்.
ம்.
இல்ல படத்துக்கு அவரே தான் ப்ரொடியூசர், அது ஷூரா தெரியல.
கஸ்தூரி, ஆமாம் அவர் தான் ப்ரொடியூசர். ம் ம்.
அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது ஏதாவது ஒரு இது வந்து நீங்க அவங்களுக்கு பே பண்ணணும் அப்படின்னு இல்ல, ஒரு இன்டிமேஷன் அந்த மாதிரி நிறைய பேருக்கு உடைய பாடல்களை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம், ஒரு வார்த்தை பேசிட்டு ஒரு thanks கார்டில் ஒரு பேர் போகிறதுல எந்த விஷயமும் குறைஞ்ச போட போகிறதில்ல. ஒரு காசு கொடுத்துருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க. ஆனால் யார் இப்போ அந்த பாட்டு யாருதுன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம ilaiyaraaja சாங் தான் சொல்லுவோம். அது பாடினவர் யார்? எஸ்பி பாய்.
இப்ப என்ன தெரியுமா பிரச்சனையே, இப்ப இருக்கக்கூடிய இந்த 2K கிட்ஸுக்கு, ஜென்சி அந்த பீரியட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டுலாம் பழைய பாட்டுன்னு தெரியாது. இதே தான் வந்து வேற யாரோ கூட சொல்லியிருந்தாங்க. எல்லாம் இப்போ ஏன் அனிருதே போட்ட பாட்டு நினைச்சுக்கிட்டு அனி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஐயோ எங்க ஆள் போட்டது எப்படி போட முடியும் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம் அப்படி ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் வந்து பழைய பாட்டை எடுத்து ரீயூஸ் பண்றாங்க. அது முதல்ல தெரியறதுக்காகவாது கார்டு போடணும், இது இந்த மாதிரி ரீயூஸ் பண்ண பாட்டுனாவது அதை போட மாட்டாங்க.
கார்டு போட்டுருக்குறோம். ஆமாம் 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 ஆமாம்
இது இளையராஜாவாவது அட்லீஸ்ட் இந்த மாதிரி கேஸ்ன்னு கொண்டு போயிருக்கிறாரு. இது இல்லாம இந்த படத்துல இன்னும் பல பாடல்கள் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம்
அந்த பாடலினுடைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து வெளியில ஓப்பனா சொல்லலனாலும் இதே போல அவங்களும், ஏன்னா வித்யாசாகர் அவரது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா படத்துலயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யூஸ் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம் சுல்தானா அவர் மியூசிக் தான் அது.
இந்த படத்துலயே வந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அது ஒரு பாட்டு ஃபுல்லாவுமே வேற ஒரு பாட்டு வச்சு ஆட வேண்டிய பாட்டை அப்படியே இந்த பாட்டை எடுத்து ஆட வச்சுட்டாங்க.
ம். ஆனால் இந்த படத்துக்கும் இந்த வர பாட்டுங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது வேறு பக்கம் இருந்தாலும் ஆனால் வந்து இவங்க கிட்டலாம் கேட்டு ஒரு வார்த்தை பேசி சொல்லியிருக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்துக்கிறோம் சார், உங்களுக்கு வந்து கார்டு போட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
இதுக்கு முன்னாடி அவருடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னா லியோல யூஸ் பண்ணிருப்பாங்க, மாஸ்ல யூஸ் பண்ணிருப்பாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் கூட வந்து அவருக்கு போடவே இல்லைன்ட்டு அவருடைய கொஞ்சம் க்ளோஸ் சர்க்கிள்ல அவர் வந்து சொன்னதா லீகலா கொண்டு போகல, பட் ஒரு இன்டிமேஷனா சொல்லியிருக்கலாமே அப்படின்றது தான் அவர் சொல்லியிருந்தாரு.
கேள்விப்பட்டீங்க. ம். சொல்லியிருக்கலாம். ஆமாம். ம்
ஆமா, ஒரு இன்டர்வியூலயும் அவரே சொல்லியிருந்தாரு.
ம்.
இதே போல தேவா அவங்க கிட்ட கேட்டதுக்கும் என் பாட்டு இந்த ஜென்ரேஷன் ஆட்கள்கிட்ட போய் சேருதே, அது வரைக்கும் சந்தோஷம்.
சரி, அவர் ஒரு பெருந்தன்மையாக விட்டார்,
இல்ல அது சொல்றது ஓகே, பட் ஆனா அந்த மாதிரி சொல்ற மனுஷனுக்காக ஒரு கார்டு போட்டா என்ன?
போட்டிருக்கலாம்.
சோனா பாட்டு எடுத்திருக்கிறீங்க, இதுல என்னன்னா ஜீவியுடைய பாட்டு அவரே எடுத்தனால அவருக்கு போட தேவையில்ல, விழியில் என் விழியில் மத்தவங்களுக்குலாம் ஒரு நன்றி thanks கார்டுன்னு சொல்லி.
ம். தேவையில்ல. ஆமாம். இல்லை, இப்போது நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ilaiyaraaja வந்து உடனே வந்து நஷ்டஈடு கேட்டிருக்காரு, 5 கோடி கேட்டிருக்காருன்னு பரபரப்பாக எல்லா நியூஸும். ஆனால் அந்த சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லையே.
இப்போ பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அட்லீஸ்ட் அந்த படத்தோட தயாரிப்பாளர் அவங்க வந்து ஒரு சின்ன நியூஸ்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பாளர்.
ஆமாம், அவங்க எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அது பெரிய கம்பெனின்னு வச்சுங்க. ஏன்னா இப்போ 5 கோடி இல்லை 10 கோடி கூட ilaiyaraaja கொடுத்துருவாங்கன்னு வச்சுங்க.
ஆமா.
ஆனால் அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேரக்டர் ஏதாவது சொல்லியிருக்கலாம், சார் இது மாதிரி ரைட்ஸ் தான் வாங்கியிருக்கோம், அதனால் வந்து நாங்கள் நீங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை எதுவும் சொல்லலை. அது என்னன்னு தெரியல நமக்குள்ள.
இல்ல இப்ப ஏதாவது ஓபன் பண்ணா படத்தினுடைய இது பாதிக்கும்ன்றதுக்காக யோசிக்கிறாங்களா? ஏன்னா இப்ப போயிட்டு இருக்குது.
ஓ சரி சரி.
இந்த வாரமும் பெரிய படங்க எதுவும் ரிலீஸ் ஆகல.
ஆமாம், நம்ம ஏதாவது வாய் சொல்லி அது ஏதாவது இதாகிட போகுது.
அது பேக் ஃபயர் ஆகி படத்து மேல ஏதாவது பாதிப்பு வந்துடுச்சுன்னா அப்படின்றதுக்காக கூட காத்துட்டு இருக்கலாம்.
இல்லை இன்னொரு விஷயம், அப்படி இப்படி எந்த பக்கம் வாங்க, இளையராஜாவும் சரி பெருந்தன்மையாக யூஸ் பண்ணிட்டாங்களா, சரி ஒரு நல்ல படம் அப்படி ஏதோ அந்த ரைட்ஸ் வாங்கியிருப்பாங்க, ஏதோ அவங்க மியூசிக்
என்னது நல்ல படமா?
அப்படின்னு. சரி ஓகே,
இல்ல என்ன சொன்னீங்க? கேட்கலன்றதுக்காக கேட்டேன் நான்.
சரி ஓகே, ஏதோ சுமாரான படம் ஏதோ இப்போ அது
நான் அப்படிலாம் சொல்லுங்க, ஏதோ சொன்னதுன்னு கேட்கலன்றதுக்காக தான் கேட்டேன்.
சரி ஓகே. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு படத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, அதுவும் அஜித் ஒரு பெரிய ஹீரோ நடித்த படம், அதனால அவருக்காகவாவது சரி ஓகேங்க ஏதோ யூஸ் பண்ணிட்டாங்க.
ஏங்க ரஜினிக்காகவே அவர் வந்து இது பண்ணல.
ம்.
கூலி படத்துல அந்த போட்ட மியூசிக்கே கேட்டாரு. கூலி தானே?
ஏற்கனவே கோர்ட்டில் ஒரு விஷயம் அது ஏற்கனவே போயிருக்கு.
ஆமா
இளையராஜாக்கே கொஞ்சம் அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னென்னா இது மாதிரி பாட்டுனா இந்த பாட்டு உரிமை யாருன்னா தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம்.
ஆமா, இதுக்கு முன்னாடி பாட்டுக்கான இது
ஏன்னா பணம் போட்டவர் அவர், நீங்கள் மியூசிக்கு சம்பளம் வாங்கிட்டீங்க, அவர் வந்து ரைட்டர் அவர் சம்பளம் வாங்கிட்டார், டைரக்டர் சம்பளம் வாங்கிட்டார், உங்களுக்கு அப்படியே ஒதுக்கி நீங்கள் போயிட்டு சம்பளம் வாங்கிட்டீங்க. ஆனால் அவர் தயாரிப்பாளர் பணம் போட்டவருக்கு தான் அந்த அனைத்து உரிமையும் சொந்தம்னு சொல்லி ஏற்கனவே கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. திருப்பி இவர் போட்டு போட்டு ஏன் இவ்வளோ அசிங்கப்பட போகிறார் இளையராஜான்னு தெரியல எனக்கு.
இது அதான் சொன்னல, மத்தவங்களும் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கனால அவங்களுக்கு அது வந்து சேர்ந்தது.
ம்.
இவர் ஒன்று ஒன்றுத்துக்கும் இவர் தான் குரல் கொடுக்க வேண்டியதா இருக்குது. மேபி அவர் வந்து என்னுடைய பாட்டுன்னு அவங்க அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா அது அவர் கேட்கலையோ என்னமோ.
இல்லைங்க, இப்போது சென்சார் பண்ணுற அப்படிலாம் விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு பாட்டு நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பாட்டு அது சென்சார் உங்களுக்கு தெரியல, மொத்த டீட்டெயில் ஸ்டோரி மொத்தம் எல்லா லிஸ்ட்டும் என்ஓசி எல்லா லிஸ்ட்டுமே இருக்கணும்.
லிஸ்ட் அதுக்கு என்ஓசி இருக்குதான்னு
அதில் சின்ன ஏதாவது ஒரு பாருங்க, ஒரு நாய் சவுண்டு ஓன்னா கூட அந்த சர்டிஃபிகேட் அனிமல் சர்டிஃபிகேட் வாங்கினாங்க, அந்த நாய் ஏன் சவுண்டு வருது?
அனிமல் சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரி அவ்வளோ டீட்டெயிலாக எல்லாருமே பார்ப்பாங்க. என்னென்னா இப்போ ஒரு பழைய சாங் ஒன்று ilaiyaraaja சாங் போகுதுன்னா, சார் இது என்ஓசி வாங்கிட்டீங்களா, இது யார் சாங், இது அவர் எங்கே ரைட் யார், நீங்கள் எந்த கம்பெனி மியூசிக்?
அவ்வளோ டீட்டெயிலாக கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், சென்சார் கண்டிப்பாக.
அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வித்யாசாகர் கிட்ட, தேவா கிட்ட எல்லாம் அவங்களுடைய அந்த மியூசிக் பல படங்கள்ல யூஸ் ஆயிருக்குல்ல, என்ஓசி கேட்கல அந்த கம்பெனி.
இல்லை இவங்க அதை தான் நான் இவங்க மியூசிக் கம்பெனியில் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இப்போது இல்லை அவரும் விற்றுட்டு பாருங்க, அன்னைக்கு காசு வேணும், காசு பார்க்கணுன்றதுக்காக என்னன்னா ஒரு கம்பெனிக்கு ஒரு அக்ரிமெண்ட், இப்போ 15 வருஷம் சார் என் சாங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்னு, அப்போ நீங்கள் என் சாங்கை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி 15 வருஷத்துக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா அவன் யாருக்கு வேணாலும் கொடுப்பான். ஏன்னா அவங்ககிட்ட கொடுத்தாச்சு, அவன் என்ஓசி கொடுத்து அவன் யாருக்கு வேணாலும் போடலாம். அதுதான் அக்ரிமெண்ட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி ilaiyaraaja ஏமாற்றணும்னு இருக்காது, இல்லை வித்யாசாகர் ஏமாற்றணும்னு இருக்காது. இவங்களா என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ எல்லாமே எனக்கு தான் ஏன் சொந்தம். இப்போ எப்படி நான் கடவுள் மாதிரி இவருக்கு யார் ilaiyaraja.
ஆனா எதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் இப்போ வரக்கூடிய மியூசிஷியன்ஸை சொல்றேன், எதுக்கு நீங்க தேவையில்லாம பழைய பாட்டு?
ம்.
இந்த படத்துல முக்காவாசி பழைய பாட்டு அப்படிதான் எடுத்துருக்காங்க, பேக்ரவுண்ட்ல இருந்து எல்லாமே.
அதுதான் நான் முதலே சொல்லிட்டேன். அந்த பாட்டுக்கும் அந்த சீனுக்கும் அந்த சம்மந்தமே இல்லாமல் போகுது எல்லாம்.
இல்ல படத்தை விடுங்க, மொத்தமாவே இப்ப இருக்கக்கூடிய உங்க பாட்டை நீங்க போடுங்களேன், எதுக்கு தேவையில்லாம அப்படின்னா உங்களுக்கே தெரியுதோ இப்போ வரக்கூடிய பாட்டு போட்டா ஹிட் ஆக மாட்டுது, பழைய பாட்டு எடுத்து போட்டாதான் ஹிட் ஆகுதுன்றதுனால போறதுனால தானே இந்த பிரச்சனை வருது.
ம். பிரச்சனை வருது.
அப்போ எதுக்கு இது
இல்லை, அது மாதிரி நல்ல பாட்டு ரீமிக்ஸ் பண்ணி வர்றது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டெல்லாம் இப்போ ஏன்னா இன்னைக்கு இருக்கிற 18 வயசு பசங்களுக்கு தெரியாதுங்க அது.
மறுபடியும் ஒரு செரிஷிங் மொமெண்டா இருக்குது.
அந்த மாதிரி ஒரு சாங்கை கேட்டிருக்கவே மாட்டானுங்க அவனுங்களாம்.
அதுக்கு ப்ராப்பரான ஒரு பெர்மிஷன் வாங்குறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட கொஞ்சம் இன்டிமேட் பண்ணுங்க.
அது அதான் இல்லை, இப்போ கஸ்தூரிராஜா பாருங்க, அவர் வந்து நஷ்டீடு கேட்கல.
அதாவது இப்போ ஆமா சொல்லிருக்கலாம்ல
அவர் என்னன்னா ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்கலாம தான் ஃபீல் பண்ணுறாரு. தயவு செஞ்சு இந்த யார் இயக்குனர் தான் இது முழு பொறுப்பு.
ஆதிக் ரவிச்சந்திரன்
ஏன்னா அவர் வந்து ஏதோ அஜித் படம் பண்ணணும்னு ஏதோ வானத்துலேருந்து கடவுள் படம் பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணிக்கின்னு இதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், ஒரு thanks card போட்டிருக்கலாம். அந்த
ஏன் அவருடைய மாமனார் கிட்ட சொல்லியிருந்தா அவரே அழகா பேசி வச்சு.
பேசி எல்லாம் அழகாக முடிச்சு கொடுத்தார். அழகாக இது இளையராஜாலாம் பேசி பிரபுலாம் போனால் பேச மாட்டாருங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள எவ்வளோ படங்கள் பண்ணி ஒரு நெருக்கம் இருந்திருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி திமிர் எடுத்து யார்கிட்டையும் கேட்காம கொள்ளாமல் இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணுற வேலை தான் இவ்வளவும். சரி, இருந்தாலும் அஜித்துக்கு
ஏன்னா அவங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கும் இங்க அந்த அளவுக்கு டெப்த் கிடையாது, அவங்க தெலுங்கு தான் பேசு.
ஏங்க மைத்ரி மூவி அவங்க என்ன காசு கேட்டாலும் கொடுக்குறவங்க, அது வந்து அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காதுங்க இதில். அதே மாதிரி அஜித்துங்க அதெல்லாம் தலையிட மாட்டாருங்க. அவர் கதையை கேட்டிருப்பாரு, ஓகே என்னென்ன விஷயமா நீங்கள் ஓகே இதெல்லாம் பார்த்து அவ்வளோ அது பார்த்து அவர் போய் கார் ஓட்ட போயிடுவார்.
அவருடைய சீன் இதுவு, மற்றபடி பாட்டு இதுவா அதுவாலாம் கேட்க
மற்றபடி இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது.
மியூசிக் டைரக்டர் அவர் மேபி சொல்லியிருக்கலாமோ?
இல்லை, இது மியூசிக் டைரக்டர் டேரக்டர் தான், ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. முதல் டேரக்டர் தாங்க, டேரக்டர் தாங்க இந்த பாட்டு வேணும்னு கேட்குறப்போ இவர் தான் போய் பேசி ஓகே பண்ணுவோம்.
ஆமா,
இப்போது மியூசிக் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறது யார்? டைரக்டர் தான்.
டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்.
டைரக்டர்ஸ் டைரெக்டாக சம்பளம் வாங்குறது யார்? தயாரிப்பாளர்கிட்ட டைரக்டர் தான். இவர் தான் இவ்வளோ சம்பளங்க இவ்வளோ சம்பளங்க கொடுத்து எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி விடுறது இவர் தான். இவர் கேட்குறத அவங்க செய்வாங்க. ஆனால் எல்லா பொறுப்பும் நம்ம டைரக்டர் தான் சாரும்.
ஆனா பாருங்களேன், 1982ல வந்த பாட்டு, 1989ல வந்த பாட்டு, இந்த மாதிரி பாடல்கள் இப்போ வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு எந்த அளவுக்கு ஒரு வைப்பு கொடுக்குது.
நல்லா வைப்பு கொடுக்குறது அதுதான்.
ஸோ ஏன் ஜோடி மஞ்ச குருவி, விக்ரம் படத்து பாட்டு, அண்ட் அதுக்கப்புறமா இளமை இதோ இதோ, இப்போ நியூ இயர் வரைக்கும் கூட அந்த பாட்டு தான் வந்து இருக்குது, சகலகலா வல்லவன்ல இருந்து.
குருவி கேட்குறப்ப உங்களுக்கு ஆட தோணும். ஆமாம், ஒத்த ரூபா இளமை இதோ அதெல்லாம் ஐயோ என்ன. ஆமாம் ஆமாம், நம்ம 40 வருஷமும் அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்குது.
ஆமா, அதுக்கப்புறமா இளையராஜாவோட இன்னொரு பாட்டு தான் வந்து ஒத்த ரூபா பார்த்தானே.
அந்த ஒத்த ரூபா தரேன்.
அது
இப்போ கூட பாருங்க, அந்த அந்த அடி அந்த ஃபை அந்த டான்ஸுக்கு அது இன்னும் கூட அது எப்படி செட் ஆகுது பாருங்க. இந்த கால அதுவும் அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரின்ஸ் தான் ஆடுவாங்க. அவங்களுக்கு எப்படி செட் ஆகுது பாருங்க.
அவருடைய படத்துல இருந்து ஒரு பாட்டு ஒரு லைன் எடுத்திருந்தாலே அவர் எப்படின்னா பண்ணுவாரு.
<laughs>
நீங்க ஒரு படத்துல இல்ல 3 பாட்டை எடுத்து வச்சிருக்கீங்க.
மனுஷன் 3 நாள் தூங்கி இருக்க மாட்டாரு. <laughs> ஆமா ஆமா ஆமா.
இல்லாம யுவன் வேற இருக்குது, தீனா மங்காத்தா எல்லாம் சொல்லிட்டு பேக்ரவுண்ட்ல வச்சு வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி போயிடுச்சு. யுவன் அப்பா மாதிரி இறங்காததுனால ஓகே.
அதான் இதுக்கு மேலே தயவு செஞ்சு என்ஓசி வாங்கிடுங்க, தப்பே கிடையாது. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அப்புறம் கேட்கலாம், ilaiyaraaja கேட்டேங்க அவர் ஒத்துக்கலங்க, என்கிட்ட என்ஓசி இருக்குன்னு நீங்கள் தைரியம்.
இப்ப பாருங்க, லப்பர் பந்து யூஸ் பண்ணாங்க. அவர் ஏதாவது சொன்னார், அவர் போய் பார்த்து ஒரு மரியாதை நிமித்தமா போய் பார்த்து பேசி இது பண்ணாங்க.
ஆ சூப்பர். ஆனால் உண்மையில லப்பர் பந்தில் பார்த்தீங்கன்னா செம்ம 4-5 பாட்டு வரும் அவருது.
ஆமா, த்ரூ அவுட் அந்த பொட்டு வச்ச அந்த பாட்டு வந்துட்டு ஆமா.
அது அந்த பாட்டு ஃபுல்லாகவே வரும், அடிக்கடிக்கு வரும் அந்த பாட்டு அதில். ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி அவரை போய் பார்த்து பேசிட்டா அவர் ஒண்ணுமே சொல்ல போறார். அவரே வந்து ஆல்ரெடி
மஞ்சுமல் பாய்ஸ் கூட அந்த பாட்டு யூஸ் பண்ணாங்க, அழகாக போனாங்க.
அது கேஸ் இன்னும் நடந்துகிட்டு இருக்குது.
இல்லை இல்லை, அது அது இல்லை, ஆனால் வாங்கிட்டாங்க ரைட்ஸ். இருந்தாலும் போய் மரியாதை போய் பார்த்தாங்க, சொல்லிட்டாங்க அவர்கிட்ட. அதனால அதுதான், அதனால வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. திருப்பி இது ஒரு ஏன் நியூஸ் ஆகுறீங்க யார் இயக்குநர்களே, தயவு செஞ்சு இதுக்கு மேலே
உங்களுடைய படத்துக்கு ஒரு வேளை இது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி இது மூலியமா படத்தை ப்ரொமோட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ilaiyaraaja வச்சு என்னங்க ப்ரொமோட் பண்ண முடியும்?
ஆமா, அவர் கேஸ் போட்டுருவாரு. அப்போ படத்துல இங்க எங்கெல்லாம் இத்தனை பாட்டு வருதா, எங்க எங்க வருது போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கூட வரலாம்ல.
ஓ, இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்கா? சரி, எது எப்படியோ பாவம் அவரை வந்து ஒரு ஞானியை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க.
அவர் பாடல்களை கேட்டு நம்மலாம் சந்தோஷப்பட்டிருக்கிறோம்.
ஆ
ஸோ சந்தோஷப்படுத்துறவரை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி பார்க்கலாம் நம்மளும்.
அவ்வளோ.
அஃப்கோர்ஸ் எஸ், அவர் எல்லாத்துக்கும் கேஸ் போடுறதும் நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அதையும் பல பேர் என்னமோ அவர் டோட்டலா வில்லன் மாதிரி காட்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அவருடைய வயசுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும்.
இல்லை இல்லை, அது அவருக்கு யாரோ ஒரு ஐடியா, தப்பான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க யாரோ பக்கத்துல இருந்து.
தெரியல.
அதான் தெரியல, பார்ப்போம்.
ஓகே, எனிவே இந்த சிக்கல் வந்து எப்படி முடிய போகுதுன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம்,
பட் இந்த வாரமும் பெரிய அளவுல படம் ரிலீஸ் ஆகாததுனால good bad ugly தான் அதிகமான ஸ்க்ரீனும் வந்து ஆக்குபை பண்ணியிருக்குது.
போயிட்டு இருக்குது. ஆனால் தேட்டர் தான் காலியாக இருக்குது. நான் பார்த்தேன்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சக்தி சரவணன் சேனல், இது சக்தி நியூஸ் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care, bye.